வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடல் 919 நிரைத்த நித்தில் என துவங்கும் திருத்தவத்துறை தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகாச்சனம். இந்த பாடல் பெருமாளே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கதி பெற பாடப்பெற்ற பாடல். தனத்த தத்தன தானன தானன தனத்த தத்தன தானன தானன தனத்த தத்தன தானன தானன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். நிறைத்த நித்தில நீள்மணி மாலைகள் பொருத்த வெற்பினை மார்முலை மேலணி நெறித்த நெய்க்குழல் வாழ் விழி மாமதி முகமானார் நெடித்த சிற்றிடை மேல்களை ஆடையை உடுத்தி அத்தமுளோர் தமையே மயல் நிரப்பி நித்தமும் வீதியில் நேரூர் நெறியாதே கரைத்து இதக்குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்குளில் சுழலா வகை உண கழல் துதித்திடு வாழ்வு அதுதான் மனதுரமேவி கதித்த பக்தி அமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர் கதிக்கு அடுத்து உயர்வாகவுமே அருள் உரையாதோ. முருகா ஆகா. வரை தனு கரர் மா தவம் மேவினர் அகத்து இடத்தினில் வாழ் சிவனார் திருமணி செவிக்குள் மெய்ஞானம் அது ஓதிய வடிவேலா. மதித்த முத்தமிழ் ஆய்வினர் மேலவர் உரைத்துள்ள திருவாசகமானது மனத்துள் எத்து அழகார் புகழ் வீசிய மணிமாட திரைக்கடல் பொறு காவிரி மாநதி பெருக்கு எடுத்துமே பாய் வளநீர் பொலி செழித்த நெல் சென்னல் வாரிகளே குவை குவையாக செருக்கு செய்ப்பதிவாழ் முருகா. அறம்வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே. நிறைத்த நித்தில நீள்மணி மாலைகள் பொருத்த வெற்பு இணைமார் முலை மேலணி நெறித்த நெய்க்குழல் வாழ்விழி மா மதி முகமானார் நெளித்த சிற்றிடை மேல் கலையாடை உடுத்தி அத்தமுளோர் தமையே மயல் நிரப்பி நித்தமும் வீதியில் நேர் ஒரு நெறியாலே கரைத்து இத குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்கு உள்ளில் சுழலா வகையே உண கழல் துதித்திடு வாழ்வு அதுதான் மனதுரமேவி கதித்த பக்தி அமைசால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனேன் உயர்கதிக்கு அடுத்து உயர்வாகவுமே அருள் உரையாதோன்னு கேட்கிறார். என்ன அற்புதமான இணக்கமான வேண்டுதல் முதல் பகுதியில். இப்ப முதல்ல வரிசையாக உள்ள முத்து மாலைகளையும் நீண்ட ரத்னமணி மாலைகளையும் தாங்கியுள்ளதும் மலைக்கு இணையானதும் மார்பில் விளங்குவதுமான கொங்கை மேலே ஆபரணங்களை கொண்டுள்ளதும் குளர்ச்சியானதும் நெய்ப்புள்ளதுமான கூந்தல் குழல் வாழ் போன்ற கண் அழகிய சந்திரன் போன்ற முகம் இவைகளை கொண்டுள்ள மாதர்கள் நெளியும் சிறிய இடையின் மேல் மேகலை பூண்ட ஆடையை உடுத்து அத்தமுள்ளோர் பொருள் உள்ளவர் தமக்கே காம இச்சை நிரப்பி தினந்தோறும் தெருவில் நேரூறு நெறியாலே பக்குவமான வழியிலே கரைத்து கூப்பிட்டு அழைத்து இதம் நன்மை தரும் குயில் போல மொழி பேசுகின்ற மாதர்களின் வலைக்குள்ளே சுழலாத வகைக்கு உன்னுடைய திருவடியை துதிக்கின்ற வாழ்வே மனத்தில் பொருந்த இருந்து உண்டாகும் பக்தி நிலை சால் நிரம்பியுள்ள அடியார்களின் சபை கூட்டத்தை மிக இழிவாக பேசும் குணம் கொண்ட பாவியாகிய நான் உயர்ந்த நல்கதியை அடுத்து நாடி மேன்மை அடையவே உன்னுடைய திருவருள் ஒரு மொழி உபதேசிக்காதோ, அல்லது மேன்மை அடையவே நீ அருளும் உபதேச மொழி எதுவோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டுக்கிறார். ரெண்டாவது பகுதி, ஆஹா வரை தனு கரர் மா தவம் மேவினர் அகத்து இடத்தினில் வாழ் சிவனார் திருமணி செவிக்குள் மெய்ஞானம் அது ஓதிய வடிவேலா மதித்த முத்தமிழ் ஆய்வினர் மேலவர் உரைத்துள்ள திருவாசகமானது மனத்துள் எத்து அழகார் புகழ் வீசிய மணிமாட திரைக்கடல் பொறு காவிரி மாநதி பெருக்கு எடுத்துமே பாய் வளநீர் போலி செழித்த நெல் சென்னல்களே சென்னல் வாரிகளே குவை குவையாக செருக்கு செய்ப்பதிவாழ் முருகா. ஆகா அறம்பளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்துவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே அப்படின்னு முடிகிறார். வரை தனு மேருமலையை தனு வில்லாக ஏந்திய திருக்கரத்தை உடையவர், நல்ல தவத்தை மேற்கொண்டவர்களின் உள்ளமாகிய இடத்தில் வாழ்கின்றவர் ஆகிய சிவபெருமானுடைய திருமணி சிறப்பும் அழகும் கொண்ட காதில் மெய்ஞானத்தை உபதேசித்த கூறிய வேலாயுத கடவுளே, போற்றத்தக்க முத்தமிழை ஆய்ந்தவர் மேலோர் சொல்லியுள்ள திருவாசகம் அழகிய உபதேச மொழிகளை அடியார்கள் மனத்தில் ஏத்துகின்ற அழகு நிறைந்த புகழ் விளங்கும் மணிமாடங்களை உடைய செய்ப்பதி செய்ப்பதி அலைவீசி கடலுக்கு நிகரானதான காவிரி பெருநதியின் வெள்ளம் பெருகி பாய்கின்ற வழப்பமுள்ள நீரால் பொலிவு விளங்கும் செழிப்புள்ள நெல் சென்னல் வாரிகளே, அதாவது விளைவுகளே, கும்பல் கும்பலாக பெருகி கிடக்கும் செய்ப்பதி என்னும் வயலூர் என்ற திருத்தலத்தில் வாழ்கின்ற முருகக் கடவுளே, காஞ்சியில் அறம் வளர்த்த நித்திய கல்யாணியும் கிருபாகரியுமான தேவி உரைகின்ற திருத்தவத்துறை என்னும் பெரிய ஊரில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, உயர்வாகவும் அருள் உரையாதோன்னு வேண்டுகிறார். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல மெய்ஞானம் அது ஓதிய வடிவேலாங்கிற சிவனுக்கு உபதேசித்து பல திருப்பூட படிச்சிருக்கோம். எத்துன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. மனத்துள் எத்து அழகா, எத்துனா ஏத்து. அடுத்தது இதுல அற்புதம், திரைக்கடல் போற காவிரிங்கிறார் சார். காவிரியை கடலுக்கே ஒப்பிடுறார். அவ்வளவு வழப்பம் எப்படி இல்லாம போகும்? எம்பெருமான் உரைகின்ற பதியாடிச்சே, எப்படி வழப்பம் இல்லாம போகும்? வழப்பம் இல்லாமல் போனதுதான் ஆச்சரியம். அடுத்தது காஞ்சியில அம்பிகை அறம் வளர்க்கிறார். அந்த 32 அறங்களை வளர்த்த நாயகி, அவளை பற்றி நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அவருடைய கருணையும் பல இடத்துல படிச்சிருக்கோம். அத்தமுளோர் தமையே மயில் நிரப்பி. அத்தம்னா பொருள் சார், வடமொழியில் அர்த்தம். உண கழல் துதித்திடு வாழ்வு அதுதான் மனதுரமேவி கதித்த பத்திமை சால் அடியார் சபை மிகுத்து இழிகுண பாதகனே. கதித்த பத்திமைனா மிகுந்த பக்தி. பக்தர்கள் யாரு? உலகியல்ல இருந்து கொண்டே இறைவனிடத்தில் அன்பு கொண்டவர். பக்திமை நிறைந்த அடியார்கள் உள்ள திருக்கூட்டத்தில் இருந்து கொண்டு அடியாருடைய அருமையை அறியாமல் அவர்கள் இழிவாக பேசுவது பெரும்பாவம். புவி அரசர்கள் போற்றும் கவியரசர்கள் பலர் நம்ம நாட்டில் சீரோடு சிறப்போடு இருந்தாங்க. அவர்கள் அறங்களை வற்புறுத்தி உலகிற்கு ஓதுவாங்க. நல்ல உவமான உவமேயங்களோடு கூறுவாங்க. உவமேயத்தால் அறிவுக்கு நலன் ஏற்படுவது போல உவமானத்தாலும் மிகுத்த நலன் ஏற்படும்.
ஓமான ஓமேயம் என்ற ரெண்டும் பயன்படக்கூடிய முறையில் பேசும் திறன் திருவள்ளுவர், சேக்கிழார், காளிதாசர், கம்பர் முதலிய சிலர்கிட்ட தான் அமைஞ்சிருந்தது. ஒருடைய முகத்தை அறிவிக்கணும், சந்திரனை போன்ற முகம்னு சொல்லலாம். இதில் சந்திரன் ஓமானம், முதல் முகம் வந்து ஓமேயம். இந்த ஓமானத்தால் சந்திரன் குளிர்ந்தவன் குளிர்ந்த முகம் என்பது மட்டும் புலனாகும். இது சிறந்த ஓமானமாகுமா? இல்லை. சந்திரன் குளிர்ந்தவன் உலகம் இருந்தது. அதனால நம்ம அறிவு வளர்ச்சிக்கு இடம் இல்லை. அபகாரம் புரிந்தோருக்கும் உபகாரம் புரிவனுடைய உள்ளம் போன்ற முகம் என்பதை நோக்கணும். உபமானத்துல ஒரு சிறந்த அறத்தை சொல்றார். நல்ல இடத்தை சேர்ந்தவனுக்கு எல்லா காரியங்களும் இனிது முடியும் அப்படின்னு சொல்ல வந்த திருவள்ளுவர் அதற்கு உவமை மனம் தூயார்க்கு நன்மக்கள் பேறு பிறப்பதை சொல்றார். அதனால நல்மனம் படைத்தவருக்கு உத்தமமான மக்கள் தோன்றுவர் என்ற இனிய கருத்து பொருளாது. மனம் தூயர்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினைங்கிறார். இரவு காலம் எய்தியது, எங்கும் இருள் சூழ்ந்தது. அந்த இருள் எத்தன்மைது அப்படின்னு சேக்கிழார் என்ன சொல்றாரு? பொதுமக்களுடைய உள்ளம் போலவும் வஞ்சனையாளர் வினை போலவும் பஞ்சாட்சரம் ஓதாத உள்ளம் போலவும் இருந்ததாம். பஞ்சின் மெல்லடி பாவையர் உள்ளமும் வஞ்ச மாக்களிடம் வல்வினையும் அரண் அஞ்செழுத்து உணரா அறிவிலோர் நெஞ்சும் என்ன இருண்டது நீண்டவான்கிறார் பெரிய புராணத்துல. அனுமனால் அசோகவனத்துல அரக்கர் அழிந்ததை கூற வந்த கம்பர் பொய் சாட்சி கூறும் புல்லருடைய குலம் விரைவில் அழிவது போல அனுமனால் அரக்கர் மாணவங்கிறார். புலந்தறி பொய்க்கரி புகழும் புன்கணார் குலங்களின் அவிந்தனர் குரங்கினால் என்றார். அடியோர் உள்ளம் துன்புற பழிகூறிய பாவிகள் கொடிய பிணியால் வேதனை உற்று உடல் அழுகி கண்டவர்கள் சீசீன்னு வெறுத்து நகைக்க அனல் போல் உடலும் உயிரும் கொதிப்புற்று விரைவில் மாழ்வது போல அடியேன் மலங்கள் மாயனும்னு அடிகளார் கூறார். காரணம், அடியவரை பழிப்பது கொடிய பாவம். ஆண்டான் அடியவர் ஆர்க்கு விரோதிகள், ஆண்டான் அடியவர் ஐயமேற்று உண்பவர், ஆண்டான் அடியாரை வேண்டாது பேசினோர் தான் தாம் முழுவது தாழ் நரகாகமேங்கிறார். நமது கருமூலம் அறுக்க வந்த திருமூலநாயகர். சிவனடியார்கள் உலகில் உள்ளார்கள். உலகில் உள்ளவர்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்கிறாங்க? அவர்கள் அற உள்ளமுடையவர்கள். பிறர் இடுகின்ற பிச்சையை ஏற்றுக்கொண்டு போகிறவர்கள். அதெல்லாம் அவரிடம் வெறுப்பு கொண்டு இகழ்ந்து பேசியவர் அடைவது மிக கீழான நரகம். மதுரை என்பதில் அடியார் கூட்டத்தோடு திருஞான சம்பந்த பெருமான் தங்கியிருந்த கூட்டத்திற்கு திருமணத்திற்கு சமணர்கள் தீ வச்சாங்க. அந்த கொடிய பாவத்திற்கு அவர்களை கழுவில் ஏற்றுவதை அரசநீதினு பாண்டியன் உத்தரவிட்டார். அரசநீதி மீறக்கூடாது என்று திருஞான சம்பந்த பெருமான் அதை விளக்கல. மன்னவன் மாறன் கண்டு மந்திரியாரை நோக்கி துண்ணிய வாதில் ஓட்டி தோற்றை சமணர் தாங்கள் முன்னமே பிள்ளையார்பால் அனுசிதம் முற்றச் செய்தார். கொன்னுனை கழுவில் ஏற்றி முறை செய்க என்று கூற புகழில் வந்த ஞான பொங்கவர் அதனை கேட்டும் இகலிலர் என்னும் சைவரிருந்து வாழ்மடத்தில் தீங்கு தகவிலா சமணர் செய்த தன்மையால் சாலும் என்றே மிகையிலா வேந்தன் செய்கை விளக்கிடாது இருந்ததில்லைங்கிறார். பெரிய உணவு பாடல் சார்லாம். அடியாருக்கு செய்த அபராதம் மிக கூடியது அப்படின்னு சொல்றார். இறைவனை நிந்தித்தவர் ஒரு காலம் உயிர் பெற மாட்டார். அடியவர் நிந்தித்தவர் எந்த காலத்தும் உயிர் பெற மாட்டாங்க. கதிரவன் வெயில்ல நெடுநேரம் நிற்கலாம். கதிரவன் அருள் பெற்ற நொய் மணல்ல சிறிது நேரம் கூட நிற்க முடியாது. ஈசன் எதிர் நின்றாலும் ஈசனோடு பெற்றோர் என்ற நேசர் எதிர் நிற்பது அரிதாமே. தேசுவலர் செங்கதிர் முன் நின்றாலும் செங்கதிரவன் கிரணம் தங்கு மணல் நிற்கரியதான்கிறார் நீதி வெண்பால். நெடுங்காலமா சிவநிந்தனை புரிந்த சமணர்கள் அடியவராகிய திருஞான சம்பந்தர் நிந்தித்த உடனே அத்தனை பேர் அணிந்து விட்டார்கள். 5,25,35,000 ஆண்டுகளாக திருமாலை நிந்தித்த இரணியன் அடியவராகிய பிரகலாதரை நிந்தித்த உடனே மாண்டழிந்தான். அதாவது அடியவரை இகழ்வது பெரிய பாவம். அந்த பாவத்தால மிகவும் கொடிய நோய்கள் வந்து சேரும். பலரும் படிப்பர். இம்மையில் பழியும் மறுமையில் பாவமும் நேரும். எனவே அடியவர் நிந்தனை இம்மை மறுமை ரெண்டிலும் தீது. அதுதான் அந்த பாட்டில் வலியுறுத்தது. உயர்கதிக்கு அடுத்து உயர்வாகுமே அருள் உரையாது. உயர்கதிக்கு ஒருத்தன் செல்லணும்னா குருநாதன் கருணை அவசியம். அவரது அருள் உபதேசம் நன்னெறியில் ஒருவனை கொண்டு வந்து செலுத்தும். வரை தனுக்கரம் தனுனவில் திருவதான காலத்துல ஒரு மேருமலையை வில்லாக தன்னுடைய திருக்கரத்தில் ஏந்தியவர் சிவபெருமான். மாதவம் மேவினர் அகத்து இடத்தில் வாழ் சிவனார். உள்ள முருகி நினைப்பவர் உள்ள கோயில் இறைவன் உரையான். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன்கிறார் அப்பர். நினைப்பவர் மனத்துள்ளாங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளான்கிறார் மணிவாசகர். சிந்தையிலே கோயில் என்ற எம்பெருமான் திருப்பெருந்துறை ஒரு சிவனை எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாங்கிறார் மணிவாசகர். அப்ப இறைவனே நினைப்பதால் என் நினைப்புகள் தானே நீங்கிரும். அதனால அமைதியும் ஆறுதலும் உண்டாகும். ஓயாத உலக உன் நினைவு நம்மை அல்லல் படுத்துது. மற்ற நினைப்புகள் அற மயில்வானை நின்று உயிர் வரணும். உருகுதலை சென்ற உள்ளத்தும் அம்பலத்தும் ஒளியே பெறுதலை சென்று நின்றோன் பெருந்துறை பிள்ளை கள்ளார் முருகுதலை சென்ற கூழை முடியா முளைபொடியா ஒரு குதலை சில் மடலைக்கு என்னோ ஐய ஓதுவதேங்கிறார் மணிவாசகர். புதத்தோடு என்ன சொல்றார்? உளங்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உடன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உடன்கண்டாய் விண்ணொடுங்க கோடுயரும் வீங்கு அருவி வேங்கடத்தான் மண் ஒடுங்கத்தான் ஆனந்தமானுங்கிறார். பொய்கையாழ்வார் சொல்றார். உடன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உடன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உடன்கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்று ஓருங்கிறார். அடுத்தது சிவனார் திரு மணிச்செவிக்குள் மெய்ஞானம் அது ஓதிய வடிவார். இதெல்லாம் எம்பெருமான் அவங்க அப்பாவுக்கு உபதேசித்த வரலாறு. நாதா குமரா நம என்றனார் ஓதா என ஓதியது எப்பொழுதுதான் மரிமாடு வந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளான்னு சொல்றது. அரவு புனிதரும் வழிபட மடலை மொழிகொடு தெளிதர ஒளிகள் அறிவு அறிவது பொருளென அருளிய பெருமாள் குமர குருபர குணத்தை திருப்பூர் சொல்ற மாதிரி. தனக்குத்தானே மகனாகிய தத்துவம் தனக்குத்தானே ஒரு தாவர் குருவுமாய் தனக்குத்தானே அருள் தத்துவம் கேட்டதும் தனக்குத்தான் நிகரினான் தழங்கி நின்றாடினான்கிறார் தனிய புராணத்தில். ஏற்கனவே படிச்சதான். மதித்த முத்தமிழ் ஆய்வினர் மேலவர் உரைத்துள்ள திருவாசகமானது மனத்துள் எத்த அழகார் போல். ஏத்துதல் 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 வந்தது, சந்த நோக்கி ஏத்துன்னு வந்துச்சு. திருவாசகத்துடைய மகிமை என்னன்னு சொல்றது? திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார். அதை சொல்றாருங்க. தமிழ் மொழிக்கு முதல்வராகிய முருகப்பெருமானை குறித்தும் சிவபெருமானை குறித்தும் அடியவர்கள் பலரும் பாடியுள்ள அருள்மொழிகளை எளிதில் உள்ளத்தில் இருத்தி, எளிதில் உள்ளத்துல திறம்பட இருத்தி இறைவனை வழிபடும். அதுதான் சொல்றார். அறம் வளர்த்த நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணம்னா நிலைத்த இன்ப வடிவங்கள். உமாதேவியார் காஞ்சி மாநகரில் நாடி என்ற அளவை கையில் கொண்டு 32 அறங்களையும் செய்து அருள்னார், செய்து வர. இதைத்தான் வந்து பல இடம் சொல்றார். ஐயன் நடந்த படி இருநாடி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் முன்னையும் போற்று ஒருவரம்பால் செய்ய பசந்தவள் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் எம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளேன்னு அபிராம அபிராமி பட்டர் தான் கேட்கிறார். இச்சைப்படி தன் பேரரும் எண்ணான்கும் வளர்க்கும் பச்சை கொடி விடையான் ஒரு பாகம் திரை கொண்டாள் செச்சை துடை இளையான் நுவர் தீம்பால் மனநாரும் கச்சை பொறுமுலையாள் உரை கச்சிப்பதி கண்டான் வில்லிபாரத்தில். கிருபாகரி, கிருபைனா கருணை, உயிர்களுக்கு கருணை பொழிபவள் உமையம்மை. திருத்துவத்துறை மாநகர் தான் உரை பெருமாள். திருத்துவத்துறை தேவார வைப்புத்தலம். லால்குடி பேருந்திலிருந்து ஊருக்குள்ளே செல்லும் சாலையில் நேராக போய் ரயில்வே லைனை கடந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் போனால் கோயிலுக்கு போகலாம். திருச்சிக்கு அருகாமையில் இருக்குது. அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. தற்பொழுது மக்கள் வழக்கில் லால்குடின்னு பேரை சொல்கிறாங்க. இந்த தலத்து பெருமானை தான் கேட்டுக்கிறார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை கதிபர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி ஆண்டவன் திருவிடிலும் திருத்தத்துறை அமர் பெருமான் திருவிடிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரம் சரம் சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா. முருகா முருகா. வேலூர் வள்ளலுக்கு அரோரா. குருநாதர் வாரியார் சாமிகளுக்கு அரோரா அரோரா அரோரா.